அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் அவனுடைய அடியார்களில் அவன் விரும்புகின்றவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து நேசிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான், யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனா, அவர்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள், அல்லாஹும் அவர்களை நேசிப்பான். இப்போ அல்லாஹ் நேசிப்பான் அவனுடைய அடியார்களை. யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்கள் என்ன ஆகுவார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் நாதா ஜிப்ரீல், ஜிப்ரீலை அழைப்பான். ஜிப்ரீல், இந்த பெயர் கொண்ட அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள் என்று ஜிப்ரீலுக்கு அறிமுகப்படுத்துவான். ஜிப்ரீல் வானத்தில் உள்ள மலக்குகளை அழைப்பார். வானத்தில் உள்ள மலக்குகளே, இந்த பெயர் கொண்ட அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், ஜிப்ரீலாகிய நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லுவார். வானத்தில் உள்ள எல்லா மலக்குகளும் அவர்களை நேசிப்பார்கள், அந்த அடியானை நேசிப்பார்கள். அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும். பூமியில் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா அடியார்களும் அல்லாஹ் நேசிக்கின்ற அந்த அடியானை நேசிப்பார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, இன்னல்லதீன அமனு வ அமிலு ஸாலிஹாத் சயஜஅல் லஹுமுர் ரஹ்மானு உத்தா. யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களை ரஹ்மான் நேசிக்கும்படி ஆக்குவான் என்று. அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என் நான் நேசிக்கின்ற என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் நேசருக்கு நோவினை கொடுப்பாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்கிறேன். அந்த அடியான் யார்? அல்லாஹ் கடமையாக்கிய அல்லாஹ் விரும்புகின்ற வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹுவை நெருங்கிக் கொண்டே இருப்பார். இன்னும் தொடர்ச்சியாக கடமையான வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு உபரியான வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹுவை நெருங்கிக் கொண்டே இருப்பார். அல்லாஹ் அவரை நேசிக்கும் வரை அதை செய்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் அவரை நேசித்து விட்டால், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, அவன் பார்க்கக்கூடிய பார்வையாகிறான் அல்லாஹ், அவன் விரிக்கக்கூடிய கரமாகிறான், அவன் நடக்கக்கூடிய காலாகிறான். அந்த அடியான் கேட்டால், அல்லாஹ் நேசிக்கின்ற அடியான் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினால் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிப்பான். அவன் பாதுகாப்பை தேடி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அவனை அல்லாஹ் பாதுகாப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த உலகத்தில் எந்த ஒரு செயலை செய்வதையும் அல்லாஹ் கூறுவதாக, எந்த ஒரு செயலை செய்வதும் எனக்கு தடுமாற்றம் ஏற்படுத்தாது, நான் செய்து முடிப்பேன். ஆனால் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு அடியான் மரணத்தை வெறுக்கக்கூடிய நிலையில் அவன் உயிரை கைப்பற்றும் போது நான் தடுமாறுகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ஒரு அடியானை நேசிக்கிறான். அவன் விரும்புகின்றவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளவின்றி நேசிக்கிறான். அவன் அல்லாஹுவை நேசிக்க ஆரம்பித்தால், வல்லதீன அமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ்.
ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹுவை அளவின்றி நேசிப்பார்கள். அடியார்கள் அல்லாஹுவை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் அவன் நேசிப்பதை விட கணக்கில்லாமல் அல்லாஹ் அந்த அடியானை நேசிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, ஒரு அடியான் என்னை எப்படி நினைவு கூறுகிறானோ நானும் அப்படியே அவனை நினைவு கூறுகிறேன். அவன் என்னை நினைவு கூறும் போதெல்லாம் நான் அவனோடு இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவன் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறேன். அல்லாஹ் கூறுவதாக, நான் அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் நானும் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன். அவன் நடந்து அவன் என்னை ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முழம் நெருங்குகிறேன். ஒரு முழம் அவன் என்னை நெருங்கி வந்தால் இரண்டு கரமளவு நான் நெருங்கி வருகிறேன். அவன் நடந்து வந்தால் என்னை நோக்கி, அல்லாஹுவை நோக்கி அவன் நடந்து வந்தால் நான் விரைந்து அவனை நோக்கி வந்து விடுகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அவன் அடியார்களை நேசிக்கிறான். இந்த உலகத்தில் எந்த படைப்புடைய நேசமும் கணக்கிட முடியாத அளவிற்கு அல்லாஹ் அந்த அடியான் மீது நேசம் கொள்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு ஒரு தாய் குழந்தையை தொலைத்து வருகிறார்கள். அந்த தொலைத்த குழந்தை அந்த தாயுடைய கரத்தில் கொடுக்கப்படுகிறது. காணாமல் போய் கிடைத்த அந்த குழந்தை அந்த தாய் நெஞ்சோடு அணைத்து உணவை கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து, இந்த நேரத்தில் இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் வீசுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படிப்பட்ட நிலையில் இந்த குழந்தையை எப்படி தாய் நெருப்பில் வீசுவாள்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. அல்லாஹ் அவன் அடியார்கள் மீது, அவன் நேசிப்பவர்கள் மீது, அவனால் தேர்ந்தெடுப்பவர்கள், அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி, அல்லாஹ் அளவின்ற அள அளவற்ற அருளுடையவனாக அன்புடையவனாக இருக்கிறான். இந்த தாய் இந்த குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை விட, உங்கள் தாய் உங்களை நேசிப்பதை விட, உங்களுடைய தந்தை உங்களை நேசிப்பதை விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உறவுகளும் ஒட்டுமொத்த உலகமும் உங்களை நேசிப்பதை விட அல்லாஹுடைய நேசம் மிகப்பெரியது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிவதற்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். பாவங்களில் இருந்து விலகி நன்மையின் பக்கம் முன்னேறுவதற்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். அவனை தொழுவதற்கு, அவனை சுஜூது செய்வதற்கு அல்லாஹ் எமக்கு வாய்ப்பு கொடுத்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் இந்த உலக வாழ்வு முதற்கொண்டு மறுமை வரை தொடர்ச்சியாக அவனை அல்லாஹ் பாதுகாத்து அவன் பொருத்தத்தை அளித்து அல்லாஹ் அவனுக்கு உயர்தர சொர்க்கத்தில் அவனுடைய பொருத்தத்தோடு வாழ வைப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நபி தாவூதுடைய பிரார்த்தனையில் கேட்குமாறு சொன்னார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையில் ஒன்று அது, அல்லாஹும்ம, சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக், யா அல்லாஹ் உன் நேசத்தை எனக்கு கொடு. வ ஹுப்ப மன் யுஹிப்புக், யாரையெல்லாம் நீ நேசிக்கிறாயோ அவர்களின் நேசத்தையும் எனக்கு கொடு. வல் அமல் அல்லதி யுபல்லிகுனி ஹுப்பக், யா அல்லாஹ் உன் நேசத்தை அடையக்கூடிய செயல்பாடுகளை செயல்பாடுகளுக்கு எனக்கு வழிகாட்டு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தொடர் அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற தொடர் அந்த செயல்பாடுகள் என்ன என்பதை விவரிப்பதுதான். இந்த ரமதான் முடியும் வரை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்பாடுகள் எது, அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல்பாடுகள் எது எது என்பதை தொடர்ச்சியாக பார்ப்போம். காத்திருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசத்தை எமக்கு தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.